இதுலேயும் வரலைன்னா வேற ஏதோ ப்ராப்ளம், உள்ளே போய் பார்க்கணும் எல்லாம் என்னன்ட்டு, எதனால இப்படி ஆயிடுச்சு.
என்ன?
இதுலேயும் நம்ம வந்து கரெக்ட் பண்ணி வரலைன்னா கேசவன், அப்புறம் கேசவன் தான் பார்க்க சொல்லணும். என்ன ப்ராப்ளம், எதனால இப்படி இருக்குதுன்ட்டு பார்க்க சொல்லலாம். கொஞ்ச நேரம் பார்க்கலாம், ஒரு 10 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஆகலை அப்படின்ட்டு.
கேளு, மேலே இது வந்ததான்னு சொல்லி கேளு. நோட்டிஃபிகேஷன் வந்ததா வந்தான்னு கேளு.
நோட்டிஃபிகேஷன் வருதான்னு கேட்கல எல்லாத்தையும்.
எல்லாத்தையும் கேளு.
நோட்டிஃபிகேஷனே ஒருத்தரும் வரலைங்கிறாங்க. ஹாய் ஹாய் ஹாய், வாங்க வணக்கம். நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் வருதான்னு சொல்லுங்கப்பா. யாருமே வரலைங்கிறாங்க, வருதான்னு சொல்லுங்க. அதுக்கு வேண்டிதான் இந்த லைவே போட்டேன். வணக்கம் உறவுகளே, வாங்க வாங்க வாங்க. நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் வருதாடா, அதை மட்டும் சொல்லுங்க. ஏன்னா இப்போ செக் பண்ணேன், அது என்ன என்ன கரெக்டாக தப்பான்னு தெரில, அதுக்கு தான் பார்க்கலான்ட்டு போட்டிருக்கேன் லைவ். நோட்டிஃபிகேஷன் வருகிறதா? ஒருத்தவங்க சவுண்டே வர மாட்டேங்குது அப்படிங்கிறாங்க.
என்ன?
சத்தமே வரல, சவுண்டே கேட்கல அப்படின்னாங்க.
ஐயோ.
ஃபர்ஸ்ட் லைக் போட்டிருக்கீங்களா? ஓகே. இப்போ உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துச்சான்னு நான் கேட்டேன். நோட்டிஃபிகேஷன் இப்போ வருதா உங்களுக்குன்னு கேட்டேன் நான். எல்லாருமே சொல்கிறாங்க நோட்டிஃபிகேஷன் வரலைன்னு. அதுக்காக தான் இப்போ லைவே போட்டேன். இல்லைன்னா நான் நாளைக்கு தான் போடுவேன். என்னாச்சு, தூங்கிட்டு இருக்கீங்களா? தூங்கவில்லை, இல்லை முழிச்சிட்டு தான் இருக்கேன். இல்லை, நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வந்துச்சான்னு கேட்குறேன். நோட்டிஃபிகேஷன் வரலையா? இப்போவும் வரலையா? அப்புறம் எப்படி நீங்கள் கரெக்டாக வந்தீங்க பார்த்து? நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுருக்கீங்களா? அப்படி வச்சாதான் வந்து நோட்டிஃபிகேஷன் வரும்.
ரோட்ல போயிட்டே இருந்தீங்க, உள்ள பார்த்தா வந்துட்டீங்களா? சூப்பருங்க. சரி பார்க்கலாம். எல்லாருமே நோட்டிஃபிகேஷன் மறுபடியும் வரலைன்னு சொல்கிறாங்களான்னு பார்க்கலாம். இப்போ ஆன் பண்ணி வச்சுருக்கேன், நோட்டிஃபிகேஷன் வருதான்னு பார்க்கலாம். இல்லைன்னா நான் பண்ணது தப்பு. அப்போ பையன்கிட்ட சொல்லி தான் பார்க்க சொல்லணும். இந்நேரத்தில் எதுக்கு ரோட்டுக்கு போனீங்க?
பையன் சொன்னது தப்பே இல்லை. நமக்கு மேலே எல்லாம் சொல்லியிருக்கக்கூடாது. எங்கேயாவது வந்து இந்த நல்லது பண்ணுற மாதிரி பாட்டில் போய் வாங்கிட்டு வந்து.
அம்மா, லைவ் போட்டிருக்கும் போது எதுவும் பேச வேண்டாம் தயவு செஞ்சு. மெய்யால இந்த பையன் ஊடு மாத்தினே ஃபோனே பேசுறது இல்லை நம்மக்கிட்ட. ஊடு மாற்றி அந்த இதை சரி பண்ண இதை சரி பண்ண அதுக்கே சரியாக போகுது நேரம்.
ஓ, ஓனர் வந்து பேசுகிறாருன்னு ரொம்ப பேசிட்டு பேசுகிறேன். அப்புறம் நீ பார்த்துக்கிட்டே இருந்து கொஞ்ச நேரம் கழிச்சு கூப்பிட வேண்டியதானே?
கூப்பிடுறதுக்கு அப்புறம் பேசிட்டு கூப்பிட்டு போவோம். அங்கே எதுனா வேலையா பிஸியா தெரியலையே.
பேசிட்டு கூப்பிடுவேன் பாய். அவங்க சமையல் பண்ணுறது ஏதாவது பார்ப்பாங்க. ரெண்டு பேரும் போய் அப்பா சொத்து கொடுத்துட்டு
நோட்டிஃபிகேஷன் ஒருத்தருக்கு ஒன்றும் போகலையாட்டிருக்குது மதர். ஒன்றுமே வரல பாரு ஒருத்தருமே.
ஒருத்தர் வரல.
ம்.
போச்சு. ஆஃப் பண்ணிட்டு அவனைனா கேளு, என்ன ஆச்சுன்னே தெரியலடா, ஒருத்தருக்கு கூட நோட்டிஃபிகேஷன் வரலன்னு கேட்குறாங்க. யாருக்குமே வரலம்மா, என்ன பண்ணி வச்சீங்கன்னு கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி கேளு. ஏம்மா அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தேன்னு ஒருத்தருக்குமே வரலைங்கிற? ஆ, ஒருத்தருமே காண மாட்டேங்குது.